ஏதோ திருட்டு தனம் பண்ணுறானே, பண்ணுறான் உட்காந்து. சரக்கு ஏண்டி? ஏய்
எங்க பாட்டிலோட ஓடுறான்?
ஏய் இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
அடடடடா,
ஏய் ஏய், அவன் மேலே பாட்டில் எடுத்து போன நீ பார்த்ததானே? சரக்கு பாட்டில் எடுத்து போன பார்த்தல? பார்த்தல சொல்லு.
இல்லண்ணா.
என்ன ஆச்சுங்க?
ஏய், சரக்கு அடிக்கிறான் நீ வீட்டில் உன் தம்பி.
ஜூஸ் ஏதாச்சும் குடிச்சிருப்பான். எப்ப பாரு சரக்கு அடிக்கிற திங்கிங் இருந்தா இப்படிதான்.
ஷோ, அடி தப்பிச்சோண்டா.
ஜூஸா? எங்கேயோ இடிக்குதே. என்ன இவன் நம்மளை ஏமாத்துறாங்க? மாட்டுவான் எப்பயாச்சும்.
ஆ அக்கா இல்லை?
ஏன் சார் 12 மணிக்கு தான் அக்காவை தேடுவீங்களா?
ஆ ம்.
இது ஏன் ரூம்னு உனக்கு தெரியாதா?
இல்லை, உனக்கு தான் குட் நைட் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
சிப்ப.
அக்கா அக்கா சீக்கிரம் வாக்கா, அக்கா அக்கா சீக்கிரம் வாக்கா.
ஏய் ஏய், என்னடா ஆச்சு?
Happy birthday.
லூசு, அதுக்கேண்டா அப்படி கத்துன?
இல்லை, சும்மா சர்ப்ரைஸ் பண்ணலாம் தான்.
அண்ணி, உங்களுக்கு எனக்கு பர்த்டேவா?
ம், thank you.
Happy birthday.
ஏய் ஏய், என்னடி என்னடி ஆச்சு?
ஓ, என் தம்பி பர்த்டே கிஃப்ட்.
ஓ, நான் கூட உன் பர்த்டே ஏப்ரல் 1 நினைச்சேன்.
ம், இருக்கும் இருக்கும்.
சரி வாங்க ஃபோட்டோ எடுக்கலாம், செல்ஃபி.
ஆ,
என் தம்பி சின்ன வயசுல எவ்வளோ விளையாட்டுத்தனமா இருப்பான் தெரியுமா?
இப்போ மட்டும் எப்படி இருக்கான்? இப்போ விளையாட்டுத்தனமா தான் இருக்கான்.
ஏன் சீரியஸா பேசுறீங்க?
வேற என்ன, இன்னொருத்தவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க, ஒரு மேனஸ் இல்லை, பேசிக் டிசிப்ளின் இல்லை, துணியை கண்ட இடத்துல காய போடுறான், லேப் எடுத்து என்னென்னோ படம் டவுன்லோட் பண்ணுறான், ஒரு மண்ணும் வரல.
என்ன மண்ணு வரல? சின்ன பையன் அப்படிதான் இருப்பான்.
சின்ன பையன்னா அறிவு வளரல, உன் வீட்டில் சொல்லிக் கொடுக்கல, ஏதாவது சொல்.
இப்ப ஏன் வீட்டை தேவையில்லாம இழுக்கிறீங்க?
வேற என்ன, அறிவு இருந்தால் எப்பயும் வேலை கிடைச்சிருக்கும். அதனால தான்
அவன் இங்க வேலை தேட தான் வந்திருக்கான்.
வேலை தெரியும் நான் பார்க்கவே இல்லையம்மா. எப்பவுமே வீட்டில் தான் இருக்கான், சும்மா தான் இருக்கான்.
நீங்க இல்லாதப்போ அவன் போய் சர்ச் பண்ணிட்டு தான் இருக்கான். சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க.
நீ சும்மா உன் தம்பிக்கு சப்போர்ட் பண்ணாத சரியா?
அவனை பிடிக்காதுன்றக்காக இப்படி பேசிட்டு இருக்காதீங்க. எனக்கு சுத்தமா பிடிக்கல.
ஆமாடி பிடிக்கலடி. என்ன இப்போ அவன் இருக்குது பிடிக்கல, அதான் சொல்லிட்டேனே பிடிக்கல, அவன் இருக்குது பிடிக்கல, அப்புறம் என்ன?
உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ? அவன் வந்தது பிடிக்கல அப்பவே சொல்லியிருக்கலாம்ல. அவன்
ஆ, சொல்ல விட்டா தானே.
அக்கா, பிறந்ததுலேருந்து ஏஜ் வரைக்கும் பாட்டி கூட இருப்பாங்க. அப்புறம் அம்மா எல்லாத்துக்கும் கூட இருப்பாங்க சப்போர்ட்டாக. அப்புறம் லைஃப்பில் ஒருத்தி ஒய்ஃப்னு வருவா, அவளும் கூட தான் இருப்பாள். ஆனால் இந்த 3 ஸ்டேஜ்லேயுமே அக்கான்னு ஒருத்தி தான் லைஃப் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுவாள். எனக்காக நீ எல்லாமே பண்ணியிருக்கக்கா. அக்கா, நான் இங்கே வந்ததே ரேஷ்மியை பார்க்க தான். நானும் அவ்வளோ லவ் பண்ணுறோம். ஆனால் இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா என்னால் உனக்கும் மாமாக்கும் சண்டை வந்துடும் போல இருக்கு.
அப்படிலாம் இல்லடா.
பக்கத்தில் தான் என் ஃப்ரெண்டு வீடு இருக்குது, அவன் கூட ஸ்டே பண்ணிக்கிறேன். எனக்கு கன்ஃபார்ம் வேலை கிடச்சிரும். கிடச்சோடனே கண்டிப்பாக வந்து பார்க்குறேன். நான் கிளம்புறேன்.
டேய்.
அழுகாதிரி, உன் தம்பி நல்லவன் தான், ஆனால் இன்னும் விளையாட்டுத்தனமாகவே இருக்கான். எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும்டி. ஆனால் நம்ம இன்னும் செல்ல கொடுத்தா இப்படியே தான் கெட்டு போவான். அவனே என் தங்கச்சி லவ் பண்ணுறது எனக்கு எப்போவோ தெரியும். ஆனால் வெளியே வேலை பொறுப்புன்னு ஒன்று இருக்கணும்ல. இப்போ ஒரு கான்ஃபிடன்ஸோடு போயிருக்கான். என்னை நம்பு, உன் தம்பி கண்டிப்பாக நல்லா வருவான். எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
டேய்,
டேய், நீ இன்னும்
டேய், நீ இன்னும்
நீ இன்னும் போலையா?
போலியா?
போலையா?